எப்படியோ நீ சுரைக்காய் சுரைக்காய் சுரைக்காய்ன்னு அனத்தானத்துன்னு அனத்தி ஒரு வழி இன்னைக்கு செஞ்சுட்டேன்.
ஆமாங்க நண்பர்களே, கொழு கொழுன்னு அது பச்சை அப்படியே பிஞ்சு சுரைக்காய் 2-3 டைம் வாங்கிட்டு வந்தாங்களே. அப்புறம் சரி, எனக்கு எப்பவுமே சுரைக்காய் ஒன்று ஒவ்வொரு சில காயெல்லாம் பிடிக்காது, சுரைக்காய் பிடிக்கி. சரி சரி.
எங்கள் வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவங்க அப்பாவுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அதனால செய்யாமல் விட்டு விட்டு ரெண்டு வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு.
எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் எனக்கு என்னென்னு செஞ்சு கொடுத்து, அப்போல்லாம் பீட்ரூட் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இப்போ தான் கொஞ்சம் பீட்ரூட் சாப்பிட்ருக்கிறேன். இந்த சுரைக்காய் வந்து அப்படியே கொழு கொழுன்னு பிஞ்சு பிஞ்சு காயாக கொண்டு வந்து கொடுத்து அது அழுவி அழுவி அக்கட்டை எடுத்து வீசிட்டு அப்படிங்க. இந்த தடவை பரவாயில்ல, இந்த சுரக்காயை குழம்பு வச்சுட்டு அம்மா உனக்கு பிடிச்ச குழம்பு அப்படின்னு அப்படியா சரின்னு பார்த்தா சுரக்காய் குழம்புங்களாமா.
ம். ஓப்பன் the door அப்படிங்கிற மாதிரி பாரு.
பரவாயில்லைங்களே,
அரைக்காய் போட்டு
இத்தனை காய்.
அரைக்காய்க்கு எவ்வளோ வந்துருச்சு பாரு. சின்ன காய் தான் எத்தனைக்குமே.
ஆமாங்க நண்பர்களே.
அரைக்காய் கட் பண்ணதுக்கு எவ்வளோ தெரியுது பாரு.
ஆமாங்க, இது வந்து சுரக்காய் வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா இந்த
நீர் சத்து அதிகமாக இருக்குது.
உடம்பு கொஞ்சம் பாடியா இருக்கிறவங்களுக்கு அது வந்து கெட்ட நீர் இருக்கும்னு சொல்றாங்க டாக்டரு. கெட்ட
அதுக்குமே வயசானவங்களுக்கு அந்த தொங்க போட்டே காலுக்கு கொண்டு இருந்தால் வீக்கம் எடுத்துக்கு.
ஆமா
அதுக்கெல்லாம் அந்த சுரைக்காய் சாப்பிட்டீங்கன்னா வீக்கம் அப்போவே குறைஞ்சிரும்.
ஆமாங்க, அதை சூப் செஞ்சும் குடிக்கலாம், இல்லைன்னா இப்படி பொரியலாகவும் சாப்பிட்லாம், குழம்பாவும் சாப்பிடலாம். ஆனால் சுரக்காய் வாரத்தில் 2 டைம் சேர்த்திட்டு வந்தால் அந்த கெட்ட நீர்லாம் வெளியேறிடும்.
எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து காலெல்லாம் வீக்கமாக இருக்குங்க, முகமெல்லாம் ஒவ்வொரு டைம். அதுக்கு வந்து டாக்டர் அதை கொடுக்க சொன்னான்ட்டு பெரியம்மா அடிக்கடி சுரைக்காய் வணக்கி வணக்கி கொடுத்தாங்க.
அச்சோ, அங்கே குழந்தை குட்டி பயமுறுத்தாதீங்க, குழந்தை குட்டி அது பாட்டு பாண்டலாக்குள்ள படுத்துட்டு இருந்துச்சு, கம்முன்னு இருந்தாங்க சுகாசு.
இப்போ பரவாயில்ல.
அதனால நண்பர்களே, சுரக்காய் வந்து அது ரொம்ப வெகு நாளாச்சுங்க நான் சுரக்காயே செய்யறது இல்லைங்க. ஆனால் பச்சை பிஞ்சு சுரக்காய் சும்மா அப்படியே புதுசாக வாங்கிட்டு வாங்கிட்டு வருவேனுங்க. பார்க்கறக்கு நான் சுரக்காய் பார்த்தாவே சாப்பிடலான்னு தோணும். அப்படி பச்சை பிஞ்சா 2-3 டைம் பாப்பா செய்யவே இல்லை. ஒரு டைம் வேணா அக்காவுக்கு கொடுத்துட்டு அப்படி வேஸ்ட் ஆகலானா.
ஒரு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு டைம் எங்கள் பெரியம்மாவுக்கு கொடுத்துட்டேன், இல்லைன்னு அதுவும் வேஸ்ட் ஆயிருக்கு.
அதனால இன்னைக்கு அந்த சுரக்காய் வாங்கிட்டு வந்து கூட இப்போ கொஞ்சம் 5-6 நாள் ஆச்சு. நான் ஏன் பாப்பா அது என்னாச்சு என்ன அழுவி கிழுவி போயிருமேன்னு போனேன். நான் ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்குறேன், சுரக்காய் குழம்பு வச்சாச்சு.
வச்சாச்சு, இன்னும் அரைக்காய் இருக்குது. அதை வணக்கணும், இல்லைன்னா அரிசி பருப்பு செய்யணும், இல்லைன்னா சாம்பாருக்குள்ளே போட்டுருவணும்.
அரிசி பருப்புக்குள்ளையும் போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அரிசி பருப்புக்குள்ளையும் போடலாங்க, சாம்பாருக்குள்ளையும் போடலாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுரைக்காய் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.
அன்னைக்கு ஒரு டைம் ஸ்கூலில் யாரோ சுரைக்காய் குழம்பும் இட்லியும் கொண்டு வந்தாங்களாம்மா. சுகாஸ் அந்த அன்னைக்கு அங்கே வாங்கி சாப்பிட்டு, அம்மா சுரைக்காய் குழம்பு வச்சு இட்லி சுடுறையா, அந்த அன்னைக்கு மட்டும் அப்படி.
ம்.
அப்புறம் செஞ்சு கொடுத்தனாட்டி வாயிலேயே வைக்கல.
அது யாரோ ஒருத்தர் சாப்பிட்டா சாப்பிட தோண மாட்டேங்குது குழந்தைகளுக்கு, என்ன பண்றது நாம அது செஞ்சு.
அது ஒரு வாய் தான் சாப்பிட்ருக்கு வாங்கி, அதனால அமிர்தமாக இருந்திருக்கு.
ஆமா,
இங்கே செஞ்சு கொடுத்தா பிடிக்கிறது இல்லை.
இங்க வந்து நான் வடச்சட்டியில அரை வடச்சட்டி இருக்குதா, அங்க வந்து
பேரை சொன்னோம்னா சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேரை சொல்லாமல் ஊமையாட்ட தக்காளி குழம்புன்னு சொல்லி காயெல்லாம் ஊற்றிட்டு சாப்பிட்ருவாங்க.
அன்னைக்கு என்னமோ அதிசயமா காலிஃப்ளவர் கேட்டுச்சுங்க ஒரு 2 வாரம். டாக்டரில் என்னங்கிறாங்க, மீட்டிங்கில் குழந்தைகளுக்கு பிடிச்சதா பார்த்து அவங்களுக்கு நல்லா சத்தானதாக கொடுங்க கொடுங்குறாங்க. ஆனால் இப்போ பிடிச்சது என்னென்னா இவங்க வந்து இந்த
உருளைக்கிழங்கு குடிக்கி.
சத்தானதெல்லாம் கொடுத்தா வேண்டாங்கிறாங்க.
ஏய் கம்முனு டைகரோடு.
கம்முனு. ஐயோ, டைகர் அப்படி ஏறிச்சுன்னா அது இது கம்முனு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.